Shimla நாட்கள். பயணங்கள் எப்போதும் மனதிற்கு இனிமை தரவல்லது. நாம் எப்போதும் கனவு காணும் காட்சிகளையும் கண்டபின் இடையிடையே நினைத்து மகிழும் காட்சிகளையும் காண்பிப்பது பயணம். தென் மாநிலத்தவர்களுக்கு வட மாநிலங்கள், அதுவும் இமயமலை பகுதிகள் என்றால் சொல்லவே வேண்டாம். பயணத்தின் ஒவ்வொரு நொடியும் பொக்கிஷமேதான். அப்படி கடந்த வருடம் 2024 ஏப்ரல் மாதம் Shimla போக எதிர்பாராத ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நண்பர் ஒருவரது மகனின் திருமணம் டெல்லியில் என்று தீர்மானமானதும் நானும் மனைவியும் மூத்த மகன் அருணும் போய் வர முடிவு செய்தோம். கூடவே மனைவியின் கல்லூரி தோழிகள் எல்லோரும் 60ஐ தொட முயல்பவர்கள் வரத் தயாரானார்கள். திருச்சூரிலிருந்து கேரளா எக்ஸ்பிரஸில் 19/4/24க்கான ட்ரெயின் புக்கு செய்தோம். ரிட்டையரிங் ரூமும் டெல்லியில் தங்க அடுத்த நாள் கிடைத்தது. திருமண விழாவில் பங்கெடுத்த பின் சண்டிகருக்கு போவது என்று முடிவானது. அதன் பின் கல்கா, அங்கிருந்து டாய் ட்ரெயினில் Shimla. 2 நாட்கள் ஷிம்லாவில், 25, 26/4/24. பின் டாய் ட்ரெயினில் கல்கா வழி நேராக டெல்லி. அங்கு ரிட்டையரிங் ரூமில் ஃப்ரெஷ் ஆன பின் டெல்லியில் ஷாப்பிங், பின் நேராக திருச்சூர் வழி நிலம்பூர். இதுதான் எங்களுடைய சுற்றுலா பயணப்பட்டியல். கேரளா எக்ஸ்பிரஸ் ஷொர்ணூரை தவிர்த்து போகும் ரயில். எனவே திருச்சூரிலிருந்து 19/4/24 தேர்ட் ஏசியில் ஏறினோம். இனி 48 மணி நேர பயணம். அதில் 2 இரவுகள் என்பதால் அதிகமாக காணும் இடங்கள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஞாயிறு 21/4/24 மதியம் போல் டெல்லி ரயில்வே ஸ்டேஷனை அடைந்தோம். அங்கு ரயில்வே ஸ்டேஷனில் டோர்மிட்ரி புக் செய்திருந்தோம். பொருட்களை அறையில் வைத்தபின் ரெட் ஃபோர்ட் போனோம். ரெட் ஃபோர்ட்டின் உள்ளே கேன்டீனில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அரிய பல காட்சிகளையும் அங்கு கண்டோம்.
பின் அங்கிருந்து இந்தியா கேட், வண்ண விளக்குகளில் நீராடி நிற்கும் இந்தியா கேட். பின் இரவு உணவுக்கு பின் அறையில் வந்து தூங்கினோம். திங்கட்கிழமை 22/4/24 அன்று காலை கேரளா ஹவுஸ் சென்றோம். பிரேக்ஃபாஸ்ட்டை முடித்தோம். நாங்கள் மூவரும், நானும் மனைவி அருண், மற்றவர்களிடமிருந்து விடைபெற்றோம். இனி செவ்வாய் காலை நாங்கள் வரும் வரை அவர்கள் மூவரும் பல இடங்களுக்கு செல்ல முடிவு. நாங்கள் டெல்லி மெட்ரோவில் குருகிராமில் உள்ள கோவா கிளப் ஹவுஸுக்கு பயணமானோம். நண்பரையும் குடும்பத்தினையும் மணமகனையும் அவர்களது உறவினர்களையும் கண்டோம். மாலை திருமண சடங்கில் பங்கெடுத்தோம். மணமக்களுக்கு ஆசி கூறி இரவு அங்கேயே தங்கினோம். மறுநாள் காலை 7 மணிக்கு டீ அருந்திய பின் எல்லோருக்கும் விடை சொல்லி மெட்ரோவில் ஏறி டெல்லி ரயில் நிலையத்தை அடைந்தோம். எங்களுடன் வந்த மூவரில் சுபைதா என்பவருக்கு காய்ச்சல். எங்களுக்கு பயம். ஆனால் அவர் இதெல்லாம் சாதாரணம் என்று சொல்லி எங்களுடன் பயணிக்க தயாரானார். 11 மணிக்கு அங்கிருந்து சண்டிகர் ட்ரெயின் ஏறினோம். 3 மணியளவில் சண்டிகர் ரயில்வே ஸ்டேஷனில் அடைந்தபின் ரயில்வே ஸ்டேஷனில் பதிவு செய்திருந்த ரிட்டையரிங் அறையில் பொருட்களை வைத்து சண்டிகர் ராக் கார்டனுக்கு பயணமானோம். அருமையான காட்சிகள். பாலக்காடு மலம்புழாவிலும் இதுபோல் ஒரு ராக் கார்டன் உண்டு. ஆனால் இது மிகவும் பெரியது. சண்டிகரில் காண வேண்டிய ஓரிடம் ராக் கார்டன்.
பின் ஊபரில் ரயில்வே ஸ்டேஷனை அடைந்தோம். 2 அறைகளில் 3 பேர் வீதம் தங்கினோம். அருகே உள்ள ஒரு ரயில்வே கேண்டீன் இட்லியும் சாவலும் சப்பாத்தி போன்றவைகள் கிடைத்தது. சாப்பிட்ட பின் அங்கு நிம்மதியாக தூங்கினோம். அடுத்த நாள் புதன் காலை 11க்கு சண்டிகரிலிருந்து ட்ரெயின் ஏறி கல்கா சென்று அங்கு அன்று தங்க முடிவு செய்திருந்தோம். சண்டிகரின் அழகு எல்லாவரையும் கவர்ந்ததால் அன்று பகல் அங்குள்ள பல இடங்களை பார்த்து இரவு வண்டியேற முடிவு செய்தோம். இப்படிப்பட்ட மாற்றம் நன்றல்ல என்பதை பின்புதான் உணர முடிந்தது. 24/4/24 புதன்கிழமை ஊபர் டாக்ஸி பிடித்து இந்தியன் காஃபி ஹவுஸில் உணவு உண்டு. Toy museum, Elante mall, Japanese பூங்கா, சுக்னா லேக் போன்றவை கண்டோம். இவையெல்லாம் கண்டபின் ரயில்வே ஸ்டேஷனை அடைந்தோம். இரவு 9 மணிக்கு கல்கா ட்ரெயினுக்காக காத்திருந்தோம். ஒவ்வொரு மணி நேரமும் கடந்து கொண்டிருந்தது. ட்ரெயின் வரவில்லை.
காலை 5:30 மணி வரை வரவில்லை. இரவு முழுதும் காத்திருந்தோம். காலை 7 மணிக்கு கல்காவிலிருந்து ஷிம்லாவுக்கு Toy train. இனியும் தாமதித்தால் அந்த ட்ரெயின் கிடைக்காது என்பதால் பொருட்களுடன் இறங்கி போய் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் இருந்து 2 கிடைத்த ஆட்டோவில் ஏறி கல்கா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பறந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். திக் திக் நேரங்கள். எப்படியோ 6:45க்கு கல்கா ரயில் நிலையத்தை அடைந்து ஓடி டாய் ட்ரெயினில் ஏறினோம். அந்த Toy train யாத்திரை நாங்கள் பட்ட வேதனையெல்லாம் வேரோடு சாய்த்தே விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். Toy train பயணத்தினிடையே அருமையான காட்சிகள், 100க்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதைகள், மலைச்சரிவுகளில் கிராமங்கள், சிறு பட்டணங்கள். 12:45க்கு Shimla ரயில்வே ஸ்டேஷனை அடைந்தோம். எங்களை பிக்கப் செய்வதற்காக நாங்கள் புக் செய்திருந்த ஹோட்டலிலிருந்து 2 கார்கள் எங்களுக்காக காத்திருந்தது. அதிலேறி நேராக ஹோட்டலை அடைந்தோம். 3 2 படுக்கைகள் அடங்கிய அறைகள், 2 இரவு 3 பகல், GST உட்பட 21,600 ஆனது. பயணத்தின் களைப்பால் மாலை வரை தூங்கினோம். ஹோட்டலுக்கு அருகே ஒரு வயதான சுஷமா சர்மா என்பவர் நடத்தும் போஜன சாலையில் உருளைக்கிழங்கை உள்வாங்கிய ஆலு புரோட்டா, சப்பாத்தி போன்றவைகளை சாப்பிட்டோம். பின் அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மால் ரோட்டுக்கு பஸ் ஏறினோம். பஸ் ஸ்டாப்பிற்கு அருகிலேயே மேலே மால் ரோட்டுக்கு செல்ல லிஃப்ட் வசதி உண்டு. அந்த லிஃப்டில் ஏறி மால் ரோடை அடைந்தோம். ஷிம்லாவில் Mall Road இன் வித்தியாசமான காட்சிகள் மனதுக்கு இதமளித்தது. அடுத்த நாள், அதாவது 26/4/24 காலை குஃப்ரிக்கு போக ஒரு பெலாரோ புக் செய்தோம். முதலில் அங்கிருந்து ஜக்கு டெம்பிள், Shimla வில் எங்கிருந்து பார்த்தாலும் தெரிகின்ற ஹனுமான் சிலை உள்ள ஒரு கோவில். மேலே செல்ல எஸ்கலேட்டர் வசதி உண்டு. அந்த இடத்தை சுற்றி பார்த்தபின் அங்கிருந்து குஃப்ரிக்கு பயணமானோம். குஃப்ரியை அடைந்ததும் அங்குள்ள குதிரை சவாரி செய்யும் இடத்திற்கு சென்று ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுத்து 20 நிமிட குதிரை சவாரி செய்தோம். நாம் தான் குதிரையின் மேல் விழாமல் பத்திரமாக அமர்ந்து குதிரை சவாரி செய்ய வேண்டும். பிடித்து கொள்ள கடிஞ்சான் போன்றவை ஒன்றும் கிடையாது. அமர்ந்திருக்கும் சீட் மட்டுமே. இருபுறமும் உள்ள கால் வைக்கும் வளையம் இருக்கிறது. அதில் காலை வைத்து பத்திரமாக விழாமல் போக வேண்டியது நம்முடைய திறமை. சிவநாமம் சொல்லிய 20 நிமிடங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அங்கு சென்றதும் அது ஒரு அதிசய உலகம் என்று தான் சொல்ல வேண்டும். யாட்டுகள், டெலஸ்கோப்பில் Shimla ஒப்பந்தம் நடந்த கட்டிடத்தை பார்த்தோம். பனிமலைகள், தூரத்தில் தெரிகின்ற பனிமலைகளை டெலஸ்கோப்பிலூட பார்த்தோம். பூத்து குலுங்கி நிற்கும் ஆப்பிள் மரங்கள், அதனிடையே நடந்து புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்துக்கொண்டோம். அதன்பின் சிப்லைன் போன்ற சில சாகச விளையாட்டுகளில் அருணும் நாங்களும் பங்கெடுத்தோம்.
பொலோரா ஓட்டுநரின் டிரைவிங் எங்களுடன் வந்த உடல் நலமில்லாத ஒருவருக்கு, சுபைதாவிற்கு தலை சுற்றல் மற்றும் வாந்தி வரவழைத்தது. மிகவும் சோர்ந்து போன அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிலை. மருத்துவ மாணவனான அருண் அருகிலிருந்த ஒரு மெடிக்கல் ஸ்டோரிலிருந்து ORS பாக்கெட்டுகளும் சில டேப்லெட்ஸும் வாங்கி கொடுத்து அன்று இரவை கழித்தோம். அடுத்த நாள் அவர் ஓரளவு தேறியிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள், அதாவது 27/4/24 12 மணிக்கு நாங்கள் ஹோட்டல் அறை வெக்கேட் செய்தோம். ஒரு எர்டிகாவில் Shimla ரயில்வே ஸ்டேஷனுக்கு பொருட்களுடன் பயணமானோம். மீண்டும் Toy train பயணம், அருமையான அனுபவம். இரவு 8 மணிக்கு கல்கா, அங்கிருந்து 11 மணிக்கு டெல்லிக்குள்ள ட்ரெயின் ஏறி சுகமாக படுத்து உறங்கினோம். அடுத்த நாள் காலை 28/4/24 6 மணிக்கு ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷனை அடைந்தோம். அங்கும் ரிட்டையரிங் ரூம் புக் செய்திருந்தோம். எங்களுடன் வந்த உடல்நலமில்லாத சுபைதா என்பவருக்கு எங்களுடன் ட்ரெயினில் 3 நாட்கள் பயணிப்பது சிரமம் என்பதால் அவரது மகள் ஃப்ளைட் டிக்கெட் ஆன்லைனில் புக் செய்திருந்தார். டெல்லியில் இருக்கும் அவரது மருமகன் அவரை மாலை ஏர்போர்ட்டுக்கு கூட்டி போவதாக முடிவானது. எனவே நாங்கள் மெட்ரோ ஏறி குதுப் மினார் சென்றோம். அருமையான காட்சிகள் எல்லாவற்றையும் படம் பிடிக்கவும் வீடியோ எடுக்கவும் செய்தோம்.
பின் அங்கிருந்து கேரளா ஹவுஸ் சென்று மதியம் மீன் வறுவலுடன் கேரளா உணவு உண்டு. அங்கிருந்து சாந்தினி சவுக்கில் ஷாப்பிங் நடத்தினோம். ஷாப்பிங் முடித்த பின் அறையை அடைந்து கொஞ்சம் ஓய்வெடுத்தோம். 6 மணி அளவில் அங்கிருந்து கிளம்பி நியூடெல்லி ரயில்வே ஸ்டேஷனை அடைந்தோம். ரயில் நிலையத்தில் 3வது பிளாட்ஃபார்மில் இருந்த கேரளா எக்ஸ்பிரஸில் B1 ஏறி எங்களுக்கான இருக்கைகளில் அமர்ந்தோம். இனி அடுத்த 48 மணி நேரம் 2 இரவுகளும் ஒரு பகலும் யாத்திரை செய்ய வேண்டும். ட்ரெயினில் கிடைத்த பூரிக்கிழங்கு, மீல்ஸ், வடைகள், நாக்பூரில் கிடைத்த பழங்கள், இப்படி அடுத்த நாள் 29/4/24 கடந்தது. அதற்கு அடுத்த நாள் 30/4/24 மதியத்திற்கு பிறகு 3:30 நாங்கள் திருச்சூரை அடைந்து அங்கிருந்து ஷொர்ணூர் வழியாக நிலம்பூரில் இறங்கி வீட்டை அடைந்தோம். 12 நாட்கள் வட இந்திய பயணம் நினைக்கும்போது இப்போதும் இனிக்கிறது. இருந்தாலும் இந்தி மொழி தெரியாதது ஒரு குறைதான். அருணும் எங்களுடன் வந்த சிசிலிக்கும் இந்தி தெரியும். அதனால் அவர்கள் எல்லா இடத்திலும் இந்தி பேசி எங்களை காப்பாற்றினார்கள். 1960-65க்கு இடையில் தமிழகத்தில் பிறந்த எல்லோருக்கும் இந்த பிரச்சனை உண்டு என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்தி தெரியாத பிரச்சனை உண்டு. கூடுதலாக ஒரு மொழியை தெரிந்து கொள்வது நல்லதுதான். அதிலும் இந்தி கற்றுக்கொண்டால் இந்தியாவில் எங்கும் தனியாக பயணிக்கலாம் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கும் அதை சொல்லி புரிய வைப்பதும் நல்லது. எப்படியோ எங்களுடன் பயணித்த எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். மீண்டும் இது போன்ற இனிய ஒரு பயணத்தில் நாம் சந்திப்போம். நன்றி.